பெண் சமுதாயம் எப்படிப்பட்ட பெண்கள் என்றால் காசியாத்துன் ஆரியாத்துன், ஆடை அணிந்த நிர்வாணிகள், ஆடை அணிந்த நிர்வாணிகள், பிறர் பக்கம் சாய்ந்து போகக்கூடிய, பிறரை தன் பக்கம் சாய்ந்தெடுக்கக்கூடிய பெண்கள் கூட்டம். அவர்களுடைய அடையாளம் என்ன தெரியுமா? அந்த பெண்களுடைய அடையாளம் என்ன தெரியுமா?
அவர்களுடைய தலைகள் ஒட்டகத்தின் சாய்ந்த திமிழ்ச்சதையை போன்றிருக்கும் சொன்னாங்க ரசூலுல்லாஹ். ஒட்டகத்துல முதுகுல ஒரு சதத்துண்டு தள்ளிக்கிட்டு இருக்கும் பாருங்க, கால மாட்டுல ஒரு சதத்துண்டு வெளியே தள்ளிக்கிட்டு இருக்கும் பாருங்க, இது மாதிரி அவங்களோட தலையில கொண்டை இருக்கும்ண்டாங்க. என்ன செய்யறது? கொண்டையை கட்டி தலை உச்சியில வச்சு அதுக்கு மேலால முந்தானியை போட்டுக்கொள்றது. எப்படி கொண்ட தள்ளி நிக்கிறா? பெண்களே விளங்கிக் கொள்ளுங்கள், நீங்கள் போடுகின்ற கொண்டைகள், நீங்கள் போடுகின்ற முடிக்கான முடிச்சுகள் உங்களுடைய தலை கவசத்திலிருந்து உங்களுடைய தலையை கொண்டையை வித்தியாசப்படுத்தி காட்டுமா இந்த கொண்ட?
அப்படிப்பட்ட பெண்கள் நரகவாதிகள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.